Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வெளியாக இருக்கிற புது படங்கள்ல ஒரு அளவுக்கு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய படம்னா அது சூரியன் நடிப்பில் Prasanth Pandiyaraj இயக்கத்தில் உருவாகி இருக்கிற Maaman திரைப்படம். அந்த படத்தோட தலைப்பை கேட்டாலே இது என்ன மாதிரியான கதை, என்ன களம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து யூகிக்க முடியும்னு நினைக்கிறேன். இது முழுக்க முழுக்க குடும்ப உறவுகள், அந்த குடும்ப உறவுகளின் முக்கியத்துவம், கணவன் மனைவியின் முக்கியத்துவம், அதே போல அந்த தாய் மாமன் அப்படிங்கிற ஒரு உறவு இருக்க, அந்த உறவு எந்த அளவுக்கு ஆழமானது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு படம் இந்த Maaman. இந்த படத்தில் நாயகன் வந்து Soori. அவர் நாயகன் நடிக்கிற மூன்றாவது படம். இதற்கு முன்பு 2 படங்கள் பண்ணார். அந்த 2 படங்களுமே வசூல் ரீதியாகவும் சரி விமர்சன ரீதியாகவும் பெரிய ஒரு பாராட்டுகளை பெற்ற படங்கள். அதிலிருந்தே Soori வந்து ஒரு கமர்ஷியலாக ஒரு ஹீரோ உருவாயிட்டாரு அப்படிங்கிற ஒரு பேர் அவருக்கு கிடைச்சிருச்சு. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல கதை, இந்த படத்தோட கதையை கூட Soori தான் எழுதியிருக்காரு. அதனால சூரியை பொறுத்த வரைக்கும் இது அவருடைய கேரியர்ல ரொம்ப முக்கியமான ஒரு படம். கதை என்ன அப்படின்னா, கதை பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. ஒரு அன்பான அக்கா, அந்த அக்கா வந்து ஒரு அம்மா மாதிரி பார்த்துக்கிற ஒரு தம்பி, அந்த தம்பி தான் Soori. அக்காவுக்கு வந்து நீண்ட காலமாக குழந்தை பிறக்கல, ஒரு 10 ஆண்டு காலம் கல்யாணமே 10 ஆண்டு காலம் வந்து குழந்தை இல்லை. அதனால் வந்து மிகப்பெரிய அவமானங்கள்லாம் சந்திக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அப்படி கிடைச்ச அந்த குழந்தை பிறந்த பிறகு தாய்மாமனான சூரிக்கும் அந்த குழந்தைக்குமான அந்த பாண்டிங்கு அதுவே பின்னாடி எப்படி பிரச்சனையாக மாறுது, அது சூரியனுடைய குடும்ப வாழ்க்கையை எப்படி பாதிக்குது, அதிலிருந்து அவர் எப்படி வெளியே வராரு அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த Maaman படத்துடைய கதை. இது ஒரு ஒன்லைன், அவ்வளோதான். இந்த கதையை கேட்கும்போது வந்து இதில் எவ்வளோ சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்ல தோணுது இல்லையா? அது படமாக பார்க்கும்போது அந்த சுவாரஸ்யம் இருக்கா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. Soori கதையோட நாயகனா வந்து ஒரு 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 படி மேலே ப்ரொமோட் ஆகியிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா இதற்கு முன்பு நடித்த படங்கள்ல வந்து அவர் கதையின் நாயகனா வந்தார். இப்போ விடுதலையிலெல்லாம் வந்து ஒரு கேரக்டர், லீடிங் கேரக்டர், அவ்வளோதான். கருடன்ல இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே, கொட்டுக்காலில் அவர் தான் ஹீரோ. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவரு சகலமும் செய்யக்கூடிய ஒரு ஹீரோவா மாறி இருக்கார். சகலமுன்னா இதுக்கு முந்தைய படங்கள் எல்லாம் அவர் காமெடினா நடிச்சார். மிஞ்சி மிஞ்சி போனா கதாநாயகிய ஒரு ஒரு கிண்டலா 2 வார்த்தை பேசலாம், அவ்வளோதான் அவருடைய லிமிட். கதாநாயகியை தொட்டு பார்க்கறது அதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது இல்லையா? பட் இந்த படத்துல அதையெல்லாம் தாண்டி ஒரு ரொமான்டிக் ஹீரோ, நிஜமாதான் Soori ஒரு ரொமான்டிக் ஹீரோவா இந்த படத்துல எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காரு. ரொம்ப இயல்பா பண்ணியிருக்காரு அந்த காட்சிகள் எல்லாம். அதே போல ஒரு கதாநாயகன்னா ஃபைட் பண்ணல, பட் அந்த ஃபைட்டு இது வரைக்கும் நகைச்சுவை நாயகனா நினைச்சிருந்த Soori வந்து பண்ணா எப்படி இருக்கணும், அது எந்த உறுத்தலும் இல்லாம இயல்பா எல்லாரும் ஏத்துக்கிற மாதிரி இருக்கணும்ல, அந்த மாதிரியான ஃபைட். ஒரே ஒரு சண்டை தான், பட் நம்ம எல்லாரும் இதை ஏத்துக்கிற மாதிரி ரசிக்கிற மாதிரி ஒரு ஃபைட் சீனு. அதே போல அக்கா தம்பிங்கிற அந்த உறவு அது எவ்வளவு மகத்தானது, எந்த அளவுக்கு வந்து உண்மையானது அப்படிங்கிறத வந்து காட்டுற மாதிரியான காட்சிகள். அந்த காட்சிகள் எல்லாம் வந்து ரொம்ப உருக்கமாக நடிச்சிருப்பார் Soori. பார்க்குறவங்கள வந்து அந்த கண் கலங்குற அளவுக்கான காட்சிகள் வந்து நிறையவே இருக்கு. இப்படி ஒரு முழுமையான கதாநாயகனா 100% அவர் ஜெயிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். நான் Soori கிட்டே சொன்னேன், இது வந்து நீங்க இனி வந்து வெறும் கதையின் நாயகன் மட்டுமல்ல, உண்மையாகவே கதாநாயகனா மாறிட்டீங்க அப்படிதான் நான் சொன்னேன். இந்த படத்துல ஆளினால் அவருடைய ஒரு ஹீரோவுக்குரிய அனைத்து பரிமாணங்களையும் இதுல அவரு ரொம்ப சிறப்பாக காமிச்சிருக்காரு. அதை எந்த உறுத்தலும் இல்லாமல் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படி அவர் நடிச்சிருக்கார். அதுதான் இந்த படத்துல Soori கேரக்டரோட ஸ்பெஷல். கதாநாயகியா Aishwarya Lakshmi நடிச்சிருக்காங்க. ஒரு மிகச்சிறந்த நடிகை அப்படிங்கிறத இன்னொரு முறை அவங்க வந்து நிரூபிச்சிருக்காங்க. இதுல அவங்க மருத்துவராக வருவாங்க. மருத்துவராக வந்து ஒரு ஸ்வீட் கடை வச்சிருக்கிற, இல்லை ஸ்வீட் ஃபேக்டரி, அவங்க சொல்ற மாதிரி ஸ்வீட் ஃபேக்டரி வச்சிருக்கிற சூரிய அவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிற அந்த உறவை வந்து எந்த ஒரு உறுத்தலும் இல்லாம ஏத்துக்கிற மாதிரி வந்து இந்த காட்சிப்படுத்தியிருக்காங்க. பொதுவா ஒரு MBBS doctor ஒரு பேக்கரி வச்சு ஒருத்தரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, அது யாராவது ஏத்துக்க முடியுமா? MBBS படித்த டாக்டரு MBBS படித்த இன்னொரு டாக்டரை கல்யாணம் பண்ணிக்கிறதே வந்து இந்த காலத்துல ஒரு பெரிய சிக்கலா இருக்கு, அது கஷ்டமா இருக்கு. அதுக்கு மேல ஸ்டேட்டஸ் ஏதாவது இருக்கான்னுலாம் பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இந்த சூரிய வந்து அவங்க கணவராக ஏத்துக்கிறாங்க, எந்த சூழல்ல வந்து கைப்பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான காட்சிகளை வைத்த விதம் இருக்க, அது ஒரு கன்வின்சிங்கா இருக்கு. அந்த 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 வகையில ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப ஒரே சீரா நல்லா வந்து ஒரு பண்ணியிருக்காரு. இந்த படத்துல முக்கியமான ஒரு பாத்திரம் எதுன்னா சூரியனுடைய அக்காவாக வருகிற அந்த கதாபாத்திரம். அது ஆரம்பத்துல வந்து அப்படியே நெகிழ வைக்குது உண்மையில அந்த இருவருக்குமான அந்த உறவு பிணைப்பு. அது குறிப்பா மருத்துவமனையில ஸ்கேனிங்க்கு அக்காவை கூப்பிட்டு போவாங்க. அந்த இடத்துல வந்து அந்த ஸ்கேனிங் பண்ற அந்த வயிற்று பகுதியை வந்து இது பண்ணி காட்டணும். அப்போ அக்கா வந்து இது பண்றது யோசிக்கும் போது வந்து தம்பி நேரம் வந்து அக்கா நான் நீ இருமா, நான் இருக்கா, நான் வந்து பண்ணி விடுறேன் அப்படின்னு வந்து நிற்பாரு. அந்த இடம் வந்து அந்த இருவருக்குமான உறவுங்கிறது வெறும் அக்கா தம்பி உறவு அல்ல, அது ஒரு அம்மாவுக்கும் பையனுக்குமான உறவு அப்படிங்கிறத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி காட்சிகள் வந்து படத்தோட ஆரம்பத்தில் நிறைய இருக்கிறதுனால வந்து நம்ம ரொம்ப எளிதில் அந்த கதையோட வந்து ஒன்றிடுறோம். ஏன்னா நம்ம சமூக சூழல்ன்றது என்ன, அந்த அக்கா தம்பி அம்மா மாமா மச்சான் இந்த உறவுக்குள்ளேயே வந்து இருந்து வளர்றவங்க தான் நம்ம. அது குறிப்பாக அக்கா தம்பி உறவுங்கிறது ஒரு படி மேலே அது. அதை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து ஆரம்பத்தில் அவங்க காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அந்த அந்த அக்கா பாத்திரமா நடிச்சிருக்கிற அவங்க வந்து அந்த ஆரம்ப கட்டத்தில் அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. ஆனால் போக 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 ஒரு எரிச்சல் ஊட்டுகிற பாத்திரமா அது வந்து மாறும். ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப கடுப்பாயிடும் அவங்களுக்கு. அவங்க அம்மா படத்தில் அவங்க அம்மா கேரக்டர் எப்படி அந்த பெண்ணை அவங்க வந்து சபிக்கிறாங்களோ அந்த சபிக்கிறத வந்து பார்க்குற ஆடியன்ஸை செய்கிற அளவுக்கு வந்து அவங்களுடைய அந்த கேரக்டர் மாறும். பிறகு வந்து அவங்க இறுதியில் அவங்க எப்படி வந்து மாறுறாங்க, திருந்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது கடைசியில். ஆனால் நடித்த விதம் இருக்கு, அது ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க அந்த அந்த கேரக்டராகவே மாறி இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சொல்லப்போனால் கதாநாயகியான Aishwarya லட்சுமியை விட இந்த அக்கா பாத்திரத்தில் நடித்தாங்களே அவங்களுடைய அந்த கேரக்டர் தான் வந்து பெருசு படத்தில். படம் முழுக்க பெரிய கேரக்டர். அது பல இடங்கள்ல வந்து ரசிகர்களோட வந்து ஒன்றை வைக்கிற ஒரு கேரக்டர் வந்து அவங்க தான். அதை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதே போல் இந்த படத்தில் வந்து அந்த அக்காவுடைய கணவராக வருகிற அந்த பாத்திரம் ரொம்ப நுணுக்கமான ஒரு உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரம். அதை அவர் வந்து ரொம்ப இயல்பாக நடிச்சிருந்தார். இன்னொரு முக்கியமானது Soori அப்புறம் இந்த அக்கா இவங்களுடைய அம்மாவாக வருகிற அவங்க கீதா கைலாசம் அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப இயல்பா ஒரு அம்மா வந்து எப்படி எந்த அளவு, அதாவது ரெண்டு பசங்களும் ஒன்று தான், பையனும் ஒன்று தான், பொண்ணும் ஒன்று தான் அவங்களுக்கு. ஆனால் அவங்க ஒரு கட்டத்தில் வந்து தன் மகள் பண்ற அந்த அட்ராசிட்டி இருக்க அதை வந்து ஒரு அம்மாவால் தாங்க முடியாம எப்படி கொந்தளிக்கிறாங்க, எப்படி பையனை வந்து இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினைச்சு அந்த பரிதவிக்கிற காட்சியிலெல்லாம் உண்மையில வந்து கீதா கைலாசம்ங்கிறவங்க இப்படி ஒரு நடிகையா பரிமளிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து உண்மையை நினைச்சு பார்க்கல. அவங்க முதல்ல சில படங்கள் பண்ணும்போது வந்து ஏதோ சரி வந்து போற மாதிரியான ஒரு தோற்றம் இருந்தது. அந்த மாமன்னன்ல எல்லாம் வந்து அப்படிதான் இருந்தது. ஆனா இந்த படத்துல வந்து உணர்வுபூர்வமா அந்த பாத்திரத்தை அவங்க செஞ்சிருக்கிற விதம் வந்து Tamil Cinema வில் தவிர்க்க முடியாத அம்மா பாத்திரங்கள்ல அவங்களும் ஒருத்தர் அப்படிங்கிறத வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க இந்த படத்துல. இந்த படத்தில் வருகிற இன்னொரு முக்கியமான பாத்திரம் யாருன்னா Rajkiran. அவர் ஆரம்பத்துல வந்து இந்த கதையில சும்மா கூட்டத்தோட கூட்டமா வருவாரு. இந்த பசங்களோட சேர்ந்து, அதாவது Soori அவங்க அவருடைய ஃப்ரெண்ட்ஸு இவங்க கூட சேர்ந்து வந்து பேசிக்கிட்டு ஜாலியாக இருக்கிற மாதிரியான ஒரு பாத்திரமா காட்டுவாங்க. ஆனால் அந்த பாத்திரம் எதுக்காக வந்து அந்த படத்துல வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இடைவேளைக்கு பிந்தைய ஒரு நீண்ட நெடிய காட்சி ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த காட்சியில உண்மையிலே வந்து நெகிழ வைக்கிறார் Rajkiran. அந்த காட்சியில அவர் நெகிழ வைக்கிறாரு, ரசிகர்களை வந்து அவர் ரொம்ப ஈர்க்கிறாரு அப்படின்னா கூட ஒரு கட்டத்தில் அந்த காட்சியை கூட கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆன மாதிரியான ஒரு உணர்வு இருக்கு. நம்ம அதையும் பதிவு பண்ணி தான் ஆகணும். அதே போல் ராஜ்கிரண் மனைவியாக வருகிற விஜய் சந்திரசேகர் அவங்களும் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஐஸ்வர்யலட்சுமியோட அப்பா வருகிற ஜெயபிரகாஷ், இப்படி எல்லா பாத்திரங்களுமே வந்து ரொம்ப நுணுக்கமான உணர்வுகளை ரொம்ப சிறப்பாக வெளிக்காமிச்சிருக்காங்க. அதே போல் அந்த சிறுவன் சூரியனுடைய அக்கா பையனாக வர்றார, தவமிருந்து பெத்த அந்த பிள்ளை, அவன் தான் வந்து இந்த படத்தில் பல பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிற ஒரு கேரக்டர். அந்த பையன் வந்து புதுசு தான், அந்த படத்துக்கு புதுசு தான்னா கூட அவன் ரொம்ப சொன்ன வேடத்தை அவன் சிறப்பாக பண்ணியிருக்கான். அதே நேரத்தில் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த குழந்தையினுடைய அந்த பொசசிவ்னஸ் இருக்கு பாருங்க, அது எந்த அளவுக்கு பிரச்சனையா மாறுது, அதே போல பார்க்குற நம்ம எப்படி எரிச்சல் ஏற்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் வந்து போக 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 வந்து ரொம்ப அழுத்தமாக பதிய வைக்கிறாரு இயக்குனர். ஏன்னா அதுதான் இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸை வந்து சரியான முறையில் கொண்டு போய் நிறுத்துறதுக்கு வந்து உதவுது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த படத்துடைய ஸ்பெஷல்ஸ். இந்த படத்தோட நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட நெகட்டிவ் வந்து இந்த படத்தோட பின்னணி இசை. அது ஏன் பின்னணி இசை அப்படின்னு சொல்கிறேன்னா, அவர் ஹேஷம் அப்துல் வஹாப் அப்படின்னு ஒருத்தர் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஒரு இடைவேளை சமயத்துலலாம் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படிங்கிற பேரில் வந்து கத்துறாங்க பாருங்க. அது உண்மையிலே வந்து அந்த படத்துக்கு இந்த மாதிரியான ஒரு கோரஸ் இசையெல்லாம் வந்து தேவையில்லை. அது இயல்பாக மௌனமாக அல்லது மென்மையான ஒரு இசையை விட்டுருந்தா கூட வந்து அது மனசில் பதியும். ஆனால் இவங்க இந்த கத்துற கத்து வந்து உச்சந்தலையை வந்து அப்படியே வந்து கிறுகிறுக்க வைக்குது. அந்த மாதிரியான ஒரு ஒஸ்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் இது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் ஒரு சீரியல் தனம், ஒரு ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு சீரியலை வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு அயற்சி வரும், அந்த மாதிரி ஒரு அயற்சியை இடைவேளைக்கு பிந்தைய பல காட்சிகள் வந்து நமக்கு ஏற்படுத்துது. குறிப்பாக வந்து அந்த கணவன் மனைவிக்குள்ள, அதாவது சூரிக்கும் ஐஸ்வர்யா லட்சுமி உள்ள அந்த ரொமான்ஸை தாண்டி அவங்க ரெண்டு பேருக்குமான அந்த ஈகோ மோதல் இருக்கு பாருங்க. அது ஈகோ மோதல்னு கூட சொல்ல முடியாது. அதை அக்கா வேணுமா நான் வேணுமா, உங்க அக்கா பையன் முக்கியமா நான் முக்கியமா, அந்த மாதிரியான ஒரு கேள்விகள் வருது இல்லை. இதெல்லாம் வந்து சீரியல் டைப்பான காட்சிகள். அது வந்து நிறைய படத்தில். அதே போல இந்த பையனுக்கு காது குத்துற சீன் ஒன்று வைப்பாங்க. அந்த காட்சி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போகும்போது நமக்கு உண்மையில கடுப்பாயிரும். அந்த மாதிரி அந்த காட்சி வந்து அமைஞ்சிருக்கு. இப்படி சில காட்சிகள் அந்த படத்துல இருக்கு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓவர் போர்டு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் ராஜ்கிரண் வந்து அவருடைய கேரக்டர் இல்லைன்னா கூட அந்த படம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அவருடைய அந்த வேடம் எதுக்காக அந்த ரெண்டு பேருடைய அந்த அன்பை வந்து எதுக்காக அந்த படத்துல அவ்வளோ எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள வந்து விட்டு கொடுத்து போகணும், அப்படி போனா தான் வந்து நல்லது. குறிப்பா கணவன் வந்து ஒரு படி கீழே இறங்கி போறதுல தப்பே இல்லை அப்படிங்கிறத ராஜ்கிரணை வச்சு அங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சித்திருக்காரு Prasanth Pandiyaraj. அது ஓரளவுக்கு அவருக்கு வெற்றியையும் கொடுத்துருக்கு. படத்தோட ஒளிப்பதிவு இயல்பாக இருக்குது. இந்த படத்துக்கு என்ன வேணுமோ அந்த ஒளிப்பதிவு கொடுத்துருக்காரு. எடிட்டிங்கில் மட்டும் இன்னும் சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் கட் பண்ணி இருக்கலாம். ஏன்னா அந்த இடங்கள்லாம் வந்து நம்ம கொஞ்சம் நெளிய வைக்குது, இல்லை எப்படா இந்த இது தாண்டி போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை வந்து கேட்க வைக்குது. அந்த காட்சிகளெல்லாம் வந்து தவிர்த்திருக்கலாம். ஏன்னா படத்தின் நீளமும் கொஞ்சம் அதிகம்தான். ஒரு 10 நிமிஷம் காட்சிகளை வெட்டி இருந்தால் கூட ஒரு தப்பு இல்லை. ஆனால் இந்த படம் வந்து ஒரு முழு கதாநாயகனை வந்து சூரிய முன்னிறுத்துது. ஒரு முழுமையான கதாநாயகனை Soori வந்து நிற்கிறாருங்க. ரொமான்ஸு, ஆக்ஷனு, காமெடி இல்லை அதில், அதே போல் பாசம், அந்த மாதிரி எல்லா வகையிலுமே வந்து Soori மிகச்சிறந்த ஒரு நடிப்பை இந்த படத்தின் மூலம் கொடுத்துருக்காரு. இது நிச்சயமாக வந்து குடும்பமாக ஒரு கோடை நாட்களில் குடும்பமாக போய் ஒரு படம் பார்க்கலாம். எந்த ஒரு என்ன சொல்லுவோம், அது ஒரு நெளிய வைக்கிற காட்சிகளும் இல்லாத ஒரு நீட்டான ஒரு குடும்ப படம் அப்படின்னு சொன்னால் அது அந்த வகையில் வந்து Maaman வந்து சேர்க்கலாம். சில குறைகள் இருக்குது, கொஞ்சம் லேக் இருக்குது, சில ஓவர் போர்டு சீன்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து உண்மைதான். ஆனால் ஒரு முழு படமாக அந்த படத்தை ரசித்து பார்க்கறது இதெல்லாம் வந்து தடையாக இல்லை அப்படின்னு சொல்லலாம்.